இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போர் பாத்தீங்கன்னா கடந்த நாலு நாட்களா வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பொதுவா ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு நாட்டுல இருக்க சிவிலியன்ஸ் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அப்படிங்கிறப்ப ரெண்டு நாட்டிலயுமே பாதிப்புன்றது பயங்கரமா இருந்திருக்கு. அதை பத்தின ஃபுல் டீட்டெயில் என்னன்றதை பார்ப்போம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாம். இந்த போரோட ஆரம்பம்னு பாத்தீங்க அப்படின்னா பகல்காம் அட்டாக் தான். கடந்த ஏப்ரல் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளால தாக்கப்பட்டாங்க. அண்ட் அதுக்கு பதிலடி தர்ற விதமா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில இருந்து ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி மே ஏழாம் தேதி இந்தியா வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. அதுல பாத்தீங்கன்னா லஷ்கர் தொய்பா அண்டு ஜெய்ஷே முகமது போன்ற அமைப்புகளோட தலைமைச் செயலகங்கள், பயிற்சி முகாம்களை வந்து இந்தியா வந்து ஏவுகணை தாக்குதல் மூலமா அழிச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த நூறு தீவிரவாதிகளுக்கு மேல கொல்லப்பட்டதாகவும் அதோட பத்து பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டதாகவும் தகவல் வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து பாகிஸ்தான் தரப்புல பாத்தீங்க அப்படின்னா ஆபரேஷன் புன்யான் உன் மர்சூஸ் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து ஏவுகணை தாக்குதலை வந்து இந்தியா மேல நடத்தினாங்க. பயங்கரமான ட்ரோன் தாக்குதல் நடந்துச்சு. அதுக்கு வந்து இந்தியா வந்து பதிலடி தர விதமா பல ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க. அண்ட் இதுல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அமெரிக்கா, ஜி செவன் நாடுகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்னு சொல்லி எல்லாருமே இரண்டு நாட்களோட போரை நிறுத்தி அமைதிக்கான வழியை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போரால பாத்தீங்க அப்படின்னா நடந்துகிட்டு இருக்க ஐபிஎல் அண்ட் பிஎஸ்எல் போட்டிகள் வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இந்தியாவில வந்து ஐபிஎல் போட்டிகளை ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்காங்க. இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் ஐபிஎல் நடக்குமா இல்ல வேற இடத்துக்கு மாற்றுவாங்களா அப்படின்றத பத்தி பேசி முடிவெடுக்கிறதா வந்து பிசிசிஐ வந்து அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா பிஎஸ்எல் நடந்துட்டு இருந்துச்சு. பிஎஸ்எல் போட்டிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா யுஏஇக்கு வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதங்களை அதிகமா வச்சிருக்க நாடுகள். அப்படிங்கிறப்ப போர் பயங்கரமா போயிட்டு இருக்குன்றப்ப அணு ஆயுதங்களை யூஸ் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. இப்படி யூஸ் பண்றது ரெண்டு நாடுகளுக்குமே ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இது ஒரு மூன்றாவது உலக போருக்கு கூட போறதுக்கு சான்ஸ் இருக்கு. எதனால அப்படின்னா இரண்டு நாடுகளுமே பலமான பின்புலமா மற்ற நாடுகளோட சப்போர்ட்டும் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா America, France, Russia, Israel, Japan, Australia, U A E, Saudi அரேபியான்னு பல நாட்கள் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அண்ட் பாகிஸ்தானுக்குமே பாத்தீங்கன்னா சீனா, துருக்கி, கத்தார், ஈரான் சொல்லி பாகிஸ்தானுக்குமே பல நாடுகள் சப்போர்ட்டுல இருக்காங்க. இப்படி போர் இன்னும் பயங்கரமா நீடிச்சுக்கிட்டு இருக்கப்ப கண்டிப்பா ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுதங்களை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பா இந்தியா வந்து முதல் தாக்குதல் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. பட் பாகிஸ்தான் வந்து அதை யோசிக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த மற்ற போர்கள்லயும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் முதல் தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்தியா வந்து எல்லாத்துலயுமே பதிலடி தாக்குதல் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்தியா வந்து எதுலையுமே முதல் தாக்குதல் நடத்த சான்ஸ் இல்லை. ஆனா பாகிஸ்தான் நடத்துச்சு அப்படின்னா மூன்றாவது உலக போர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அண்ட் இப்ப ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தரக்கூடிய தண்ணியை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க.
இப்ப இன்னைக்கு வந்து அந்த தண்ணியை வந்து திறந்து விட்டுருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு அமைதிக்கான தூதா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சில வட்டாரங்கள்ல பேசப்படுது. ஆனா உண்மை என்ன அப்படின்றது தெரியல. இதை பேஸ் பண்ணி பல பொய்யான விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல்ஸ் அண்ட் யூடியூப்ல இருக்க நிறைய இன்ஃபுளுசர்ஸும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பொய்யான விஷயங்களை பரவிட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. நீங்க இந்த பொய்யான தகவல்களை ஷேர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியன் கவர்மெண்ட்ல உங்க மேலேயே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொய்யான செய்திகளை பரப்புனாலும் தண்டனை இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு ஷேர் பண்றதுக்கு முன்னாடி அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து போர் வந்து சீக்கிரம் முடிவுக்கு வரணும் அப்படின்றதான் என்னோட விஷ். இதுல யாரு ஜெயிக்கிறாங்கன்றதை விட ரெண்டு பக்கமே சேதாரம், ஒரு போர் அப்படின்ற வரப்ப ரெண்டு பக்கமே சேதாரம் அதிகமா இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பலமான நாடா இருந்தாலும் இந்தியா சைடும் பயங்கரமான இழப்புகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப போர் வந்து சீக்கிரம் நிறுத்தணும். இரண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் பண்ணி இந்த போரை நிப்பாட்டணும். ஏன்னா இந்தியா வந்து பதிலடி தாக்குதல் கொடுத்து அங்க இருக்க தீவிரவாதிகள் நிறைய பேர்த்த சுட்டு வீழ்த்தியாச்சு. இதுக்கு மேலேயும் போர் கண்டினியூவா நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்றப்ப பாதிக்கப்பட போறது கண்டிப்பா ரெண்டு நாட்கள்லயும் உள்ள சிவிலியன்ஸ் தான். அதனால போர் சீக்கிரம் முடியணும்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணிக்குவோம். இந்தியாவுடைய ராணுவ வீரர்கள் பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமான போர்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இங்க உக்காந்துக்கிட்டு இதை வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா தான் தோணுது. அதனால ஃபேக்கான நியூஸ் யாரும் பரப்ப வேணாம். எல்லாருமே இந்தியன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சீக்கிரமா போர் முடியணும்னு வேண்டிக்குவோம். அந்த அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய்.